வணக்கம் நண்பா. இப்ப நீ இந்த வீடியோவை கேட்கிற நேரம் வெளியில இருட்டு இருக்குதா இல்லையா எனக்கு தெரியாது. ஆனா இந்த கதையை முழுசா உணரணும்னா உன் மனசுக்குள்ள கொஞ்சம் இருட்டு வரணும். லைட் முழுசா அணைக்க முடியலன்னாலும் பரவாயில்ல, குறைந்தது சுற்றி இருக்க சத்தங்களை கொஞ்சம் மியூட் பண்ணு. ஏன்னா நான் இப்ப சொல்ல போறது ஒரு கற்பனை கதை இல்ல. இது ஒரு வரலாற்று பதிவு போல ஆரம்பிச்சு மெதுவா மெதுவா உன் முதுகு வழியா ஒரு குளிரோட வைக்கும் உண்மை சம்பவங்களோட தொடர்ச்சி. இந்தியா முழுக்க நிறைய கோட்டைகள் இருக்கு. ஒவ்வொரு கோட்டைக்கும் ஒரு கதை இருக்கு. ஆனா இந்த கோட்டைக்கு சூரியன் மறைந்த பிறகு மனிதன் இருக்க கூடாதுன்னு சட்டப்பூர்வமா போட்டு வச்ச ஒரே இடம் இருக்குன்னா அது சும்மா ஒரு பயக்கதை கிடையாது. ராஜஸ்தான் மாநிலத்துல மலைகளும் காட்டும் சந்திக்கிற ஒரு அமைதியான பள்ளத்தாக்குல காலத்தால மறக்கப்பட்ட ஒரு நகரம் மாதிரி நின்னுகிட்டு இருக்கிற அந்த இடத்தோட பேர் தான் பாங்கார் கோட்டை. பகல் நேரத்துல அங்க போனவங்களுக்கு அது ஒரு பழைய இடிபாடான கோட்டை மாதிரி தான் தெரியும். சுற்றுலா கைடு பேசுவார், மக்கள் போட்டோ எடுப்பாங்க, சிரிப்பாங்க. ஆனா சூரியன் சாய ஆரம்பிச்ச நிமிஷத்துல இருந்து அந்த இடம் வேற ஒரு முகம் காட்ட ஆரம்பிக்குது. காற்று திடீர்னு திசை மாறி வீசுற மாதிரி இருக்கும். சத்தமே இல்லாத இடத்துல கூட யாரோ பின்னாடி நடக்கிற மாதிரி ஒரு உணர்வு வரும். அந்த உணர்வை முதல்ல இக்னோர் பண்ணுவ, மைண்ட் இமேஜினேஷன்னு நம்மைய சமாதானப்படுத்திக்கும். ஆனா அடுத்த அடுத்த நிமிஷங்கள்ல அந்த சமாதானம் வேலை செய்யாம போகும். ஏன்னா பாங்கார் ஒரு கோட்டை மட்டும் இல்ல, அது ஒரு காலத்துல உயிரோட துடிச்ச ஒரு நகரம். குழந்தைகளோடிய வீதிகள், வியாபாரிகள் கூச்சலிட்ட சந்தைகள், பூஜை சத்தம் கேட்ட கோவில்கள், அரச குடும்பம் வாழ்ந்த அரண்மனை எல்லாமே ஒரே இரவுல உறைந்து போன மாதிரி இன்றைக்கும் நின்னுக்கிட்டு இருக்கு. பதினெட்டாம் நூற்றாண்டுல இந்த இடம் கட்டப்பட்டப்போ இது ஒரு பாதுகாப்பு கோட்டை மட்டும் இல்ல, ஒரு முழு நகரத்தின் இதயம். அந்த காலத்துல இந்த கோட்டையை கட்டினவர் மதோ சிங் சொல்வது ஒன்று, மக்களோட நம்பிக்கை சொல்வது இன்னொன்று, வரலாறு சொல்வது அரசர்கள், ஆண்டுகள், போர்கள். ஆனா நம்பிக்கை சொல்வது பயம், சாபம், அழிவு. இந்த இரண்டுக்கும் நடுவுல தான் பாங்கார் கோட்டை இன்று நிக்குது. அந்த காலத்துல பாங்கார் நகரம் செழிப்பா இருந்தது. தண்ணீர் வளம், விவசாயம், வியாபாரம் எல்லாமே நன்றாக இருந்தது. மக்கள் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஆனா அந்த நகரத்துல இருந்த யார விஷயம், வெளியில யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம் மெதுவா அந்த நகரத்தை உள்ளுக்குள்ள இருந்து சாப்பிட ஆரம்பிச்சுது. அந்த விஷயம்தான் அழகு, பேராசை, மந்திரம். இந்த மூணும் சேரும்போது என்ன நடக்கும்னு இந்த கதை சொல்லும். பாங்கார் அரண்மனையில் இருந்த இளவரசி ரத்தனாவதி, அவங்க அழகு அந்த பகுதி எல்லையை தாண்டி பேசப்பட்டது. ராஜஸ்தான்ல இருந்த பல அரச குடும்பங்களில் இருந்து திருமண முன்மொழிவுகள் வந்துச்சு. ஆனா அவங்க மனசு யாருக்கும் கட்டுப்படல. அவங்க ஒரு சுதந்திரமான மனசு கொண்டவள், புத்திசாலி, எதையும் எளிதா நம்பாதவள். ஆனா இந்த உலகத்துல எல்லா விஷயத்தையும் புத்தியால மட்டும் எதிர்க்க முடியாது. சில நேரம் இருட்டு புத்தியை விட வேகமா வேலை செய்யும். அந்த இருட்டு தான் அந்த காலத்துல பாங்காரை சுற்றி இருந்தது. அந்த இருட்டுக்கு உருவம் இல்ல, ஆனா ஒரு மனசு இருந்தது. அந்த மனசுதான் ஒரு மந்திரவாதியோட மனசு. அந்த மந்திரவாதி யார், அவன் எங்க இருந்து வந்தான், அவனுக்கு எவ்வளவு சக்தி இருந்தது, இதெல்லாம் யாருக்கும் சரியாக தெரியாது. ஒரே ஒரு விஷயத்துக்கு பிரபலமானவன், கருப்பு மந்திரம், மனித மனசை கட்டுப்படுத்தும் மந்திரங்கள். அந்த மந்திரவாதி இளவரசியை பார்த்த நிமிஷத்திலேயே அவன் மனசு அவளுக்கு அடிமையா மாறிடுச்சு. ஆனா அவனுக்கு தெரிஞ்சிருந்த ஒரு உண்மை என்னன்னா, இந்த அழகை சாதாரண மனிதன் மாதிரி போய் கேட்டா கிடைக்காது. அதனால அவன் மந்திரத்தை தேர்ந்தெடுத்தான். காதல் இல்ல, விருப்பம் இல்ல, நேரடியான கட்டுப்பாடு. அவன் போட்ட திட்டம் மிக எளிமையானது, ஆனா மிக ஆபத்தானது. இளவரசி தினமும் பயன்படுத்துற வாசனை எண்ணெயில ஒரு மந்திரம். அந்த எண்ணெய் அவள் உடம்பில் பட்டா அவள் மனசு முழுசா அவன் கட்டுப்பாட்டுக்குள் வந்துடும்னு அவன் நம்பினான். அந்த திட்டம் செயல்படுத்தப்பட்ட நாள்தான் பாங்கார் கதையோட திருப்புமுனை. அரண்மனையில யாருக்கும் தெரிஞ்சியாம அந்த எண்ணெய் பாட்டில் இளவரசியை அடையுது. ஆனா இளவரசி அதை பார்த்த உடனே ஏதோ தவறு இருக்குன்னு உணர்றாள். ஏன் தெரியுமா? சில நேரம் ஆபத்து வரப்போறதுன்னு மனசு முன்னாடியே சொல்லிடும். அவள் அந்த பாட்டில பயன்படுத்தல, சுவர்ல வீசிட்டாள். அந்த எண்ணெய் பாட்டில் உடைந்து அங்கிருந்து ஒரு பெரிய கல்லின் மேல விழுது. அந்த கல் உருண்டு வந்து நேரா அந்த மந்திரவாதியை நசுக்கிக் கொள்றது. அந்த நிமிஷத்துல அவன் உடம்பு மட்டும் சாகல, அவன் உள்ளிருந்த கோபம், அவமானம், தோல்வி எல்லாம் சேர்ந்து ஒரு சாபமா வெளியே வந்தது. இறக்கிற முன்னாடி அவன் சொன்ன வார்த்தைகள் தான் இந்த நகரத்தோட மரண சாசனம். இந்த நகரம் இனிமேல் உயிரோட இருக்காது, இங்க சிரிப்பு இருக்காது, இங்க வாழ்ந்தவங்க நினைவுகளா மட்டும் மாறுவாங்கன்னு அவன் சாபம் விட்டானாம். அந்த சாபம் சொன்ன நாளிலிருந்து பாங்கார்ல விஷயங்கள் மாற ஆரம்பிச்சது. முதல்ல யாரும் பெருசா கவனிக்கல. ஒரு இரண்டு பேர் காணாம போனாங்க. எங்கேயாவது போயிருப்பாங்கன்னு சொல்லி மறந்துட்டாங்க. ஆனா அந்த காணாம போனவர்கள் திரும்ப வரல. இரவுல விசித்திரமான சத்தங்கள் கேட்டுச்சு. காற்று இல்லாம கதவுகள் அடிச்சு மூடப்பட்டுச்சு. குழந்தைகள் இரவுல அழுதுகிட்டே எழுந்தாங்க. யாரோ பேசுற மாதிரி இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா யாரும் அதை சீரியஸா எடுத்துக்கல. ஏன்னா மனிதன் அழிவை நம்புறதுக்கு முன்னாடி காரணம் இல்லைன்னு நம்புறதுல வசதியா இருக்கான். ஆனா பாங்கார்ல காரணங்கள் வேகமா உருவாக ஆரம்பிச்சது. ஒரே இரவுல சில வீடுகள் முழுசா காலியானது. உள்ள இருந்தவங்க எங்க போனாங்கன்னு யாருக்கும் தெரியல. பகல் நேரத்துல நகரம் உயிரோட இருந்த மாதிரி தெரியும். ஆனா இரவு வந்ததும் அது ஒரு கல்லறை மாதிரி மாறிடும். இந்த இடத்துல தான் இன்னொரு கதை உருவாகுது. மந்திரவாதி சாபம் மட்டும் இல்ல, இந்த கோட்டைக்கு பக்கத்துல தியானம் செஞ்சே இருந்த ஒரு சன்னியாசி. அவங்க தியானத்தை தொந்தரவு பண்ற மாதிரி கோட்டையின் உயரம் இருந்ததால் இந்த இடம் அழியும்னு அவ சாபம் விட்டான்னு சொல்லுவாங்க. உண்மை எது தெரியாது. ஆனா இரண்டுக்கும் காமனான ஒரு விஷயம் இருக்கு, சாபம். பாங்கார் மெதுவா மெதுவா இறக்க ஆரம்பிச்சது. மக்கள் நகரத்தை விட்டு ஓட ஆரம்பிச்சாங்க. ஒருத்தர் பின் ஒருத்தர். வீடுகள் காலியானது, கடைகள் மூடியது, கோவில்களில் பூஜை சத்தம் நின்றது. ஒரு காலத்துல உயிரோட இருந்த நகரம் நினைவுகளா மட்டும் மாறிடுச்சு. ஆனா நினைவுகள் எப்போதும் அமைதியா இருக்காது. சில நினைவுகள் கத்தும் இரவுல. அந்த கத்தல் தான் இன்றைக்கும் சிலர் கேக்குறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ வரை நீ கேட்டது பாங்கார் கோட்டையோட ஆரம்பம் மட்டும். ஆனா உண்மையான பயம் எப்போ ஆரம்பிக்குதுன்னா, அந்த நகரத்துல கடைசி சில குடும்பங்கள் இன்னும் வாழ்ந்துகிட்டு இருந்த காலத்துல தான். ஏன்னா இடிபாடுகள் பயமில்லை, மனிதன் இல்லாத இடம் அமைதியா தான் இருக்கும். ஆனா உயிரோட மனிதன் இருந்தபோது அவன் சந்திச்ச அனுபவங்கள் தான் உண்மையான பயம். மந்திரவாதி சாபம் சொன்ன சில நாட்களுக்குப் பிறகு பாங்கார் நகரத்துல இரவுகள் மாற ஆரம்பிச்சது. முன்னாடி இரவு வந்தா வீடுகள்ல விளக்குகள் எரியும், கதைகள் பேசுவாங்க, குழந்தைகள் தூங்குவாங்க. ஆனா இப்போ சூரியன் மறைய ஆரம்பிச்சதும் மக்கள் வீட்டுக்குள்ள பூட்டிக்க ஆரம்பிச்சாங்க. காரணம் தெரியாம ஒரு பயம். இரவு வெளியே வராதீங்கன்னு ஒரு மௌன சத்தம் உருவானது. ஒரு நாள் இரவு நகரத்துல ஒரு வீடு மட்டும் முழுக்க விளக்கோட இருந்துச்சு. அந்த வீட்டுல ஒரு குடும்பம், கணவன், மனைவி, இரண்டு குழந்தைகள். வெளியில விசித்திரமான சத்தம் கேட்டதும் கணவன் கதவை திறந்து பார்க்க நினைச்சான். மனைவி தடுக்க முயற்சி செய்தாள், வெளியே போகாதேன்னு. ஆனா அவன் சிரிச்சுக்கிட்டு நம்ம ஊர்தான் சொல்லி வெளியே போனான்.
அந்த நிமிஷத்திலிருந்து அந்த மனிதன் திரும்பவே இல்ல. காலையில் மக்கள் தேடி போன போது அவன் வீட்டுக்கு பக்கத்துல இருந்த தெரு முழுக்க காலியாக இருந்துச்சு. எந்த சண்டை சின்னமும் இல்லை, ரத்தமும் இல்லை, ஆனா மனிதன் மட்டும் இல்லை. அதுக்கு பிறகு இப்படிப்பட்ட காணாம போகும் சம்பவங்கள் தொடர்ச்சியா நடந்தது. சிலர் சொன்னாங்க, இரவுல யாரோ கதவை தட்டுற மாதிரி கேட்டதுன்னு. சிலர் சொன்னாங்க, ஜன்னலுக்கு வெளியே யாரோ நின்னுக்கிட்டு மூச்சு விடுற மாதிரி சத்தம் கேட்டதுன்னு. ஆனா கதவை திறந்தா யாரும் இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் மனபயம் தான் போல்னு மக்கள் நம்பிக்கையை உடைத்து. அந்த நகரத்துல இருந்த ஒரு வயசான கிழவர், வாழ்க்கை முழுக்க பாங்கார்ல வாழ்ந்தவர், பயம் இல்லாதவர், எல்லாம் கற்பனைன்னு சொல்லிக்கிட்டு இருந்தவர். ஒரு நாள் இரவு திடீர்னு வெளியில அலறல் சத்தம் கேட்டுச்சு. அந்த சத்தம் மனித குரல் போல் இல்ல, மிருக சத்தம் போலவும் இல்ல. இரண்டுக்கும் நடுவுல அந்த கிழவர் வீட்டை விட்டு வெளியே போனார். அடுத்த நாள் காலையில் அவருடைய குடுக்கி மட்டும் கிடந்தது, மனிதன் இல்லை. அந்த நாளுக்கு பிறகு யாரும் இரவு வெளியே வர முயற்சி செய்யவே இல்லை. ஆனா பயம் அங்க நிற்கல, அது வீட்டுக்குள்ளேயே நுழைய ஆரம்பிச்சது. இரவுல குழந்தைகள் தூங்குறப்போ திடீர்னு எழுந்து அம்மா யாரோ நம்ம ரூம்ல நடக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. பெற்றோர்கள் பார்த்தா யாரும் இருக்க மாட்டாங்க. ஆனா அந்த உணர்வு மட்டும் போகாது. சில வீடுகள்ல இரவுல சிரிப்பு சத்தம் கேட்டுச்சு. அது சந்தோஷமான சிரிப்பு இல்ல, மெதுவான நீளமான காது கிழிக்கும் சிரிப்பு. அந்த சிரிப்பு கேக்குறப்போ விளக்குகள் திடீர்னு அணைந்துடும். காற்று இல்லாம திரைகள் ஆடும். மனிதனுக்கு புரியாத ஒரு அழுத்தம் நெஞ்சில வந்து உட்காரும். பாங்கார் நகரத்துல இருந்த கோவில்கள்ல கூட இந்த மாற்றம் தெரிஞ்சது. முன்னாடி காலை மாலை பூஜை நடந்த கோவில்கள்ல இப்போ இரவு மணி சத்தம் கேட்க ஆரம்பிச்சது. யாரும் இல்லாத நேரத்துல சிலர் அதை பார்க்க போய் திரும்பி வரவே இல்லைன்னு கூட சொல்றாங்க. இதுக்கு பிறகுதான் மக்கள் மெதுவா நகரத்தை விட்டு வெளியேற ஆரம்பிச்சாங்க. இந்த இடம் இனிமேல் நம்ம ஊர் இல்லைன்னு உணர்ந்த நேரம் அது. ஆனா எல்லாரும் உடனே போக முடியல. வயசானவர்கள், ஏழைகள், வெளியே போக வழி இல்லாதவர்கள் இன்னும் இருந்தாங்க. அந்த நேரத்துல தான் பாங்கார் முழுக்க ஒரு விசித்திரமான அமைதி உருவானது. சத்தம் குறைய ஆரம்பிச்சது. சந்தை மூடப்பட்டது. குழந்தைகள் வெளியே விளையாடல. அந்த அமைதி தான் உண்மையான பயத்தை விட பயங்கரமானது. ஏன்னா அது வரப்போறதை முன்கூட்டியே சொல்லும் அமைதி. ஒரு நாள் இரவு நகரத்துல இருந்த கடைசி சில குடும்பங்களும் ஒன்றாக கூடினாங்க. இங்க இனிமேல் இருக்க முடியாதுன்னு முடிவு செய்தாங்க. அடுத்த நாள் காலை எல்லாரும் நகரத்தை விட்டு வெளியேற முடிவு செய்தாங்க. ஆனா அந்த இரவு பாங்கார் ஒரே முறை தன்னோட முழு முகத்தையும் காட்டுச்சுன்னு சொல்றாங்க. அந்த இரவுல காற்று அடிக்கவே இல்ல. ஆனா மரங்கள் ஆடியது. சத்தம் இல்லாம கதவுகள் திறந்து மூடப்பட்டது. காலடி சத்தங்கள் தெருவுல முழுக்க கேட்டது. ஒரே ஒரு மனிதன் இல்லாத இடத்துல பல பேர் நடக்கிற மாதிரி, பெண்கள் அழுகிற சத்தம், யாரோ பேர் கூப்பிடுற சத்தம், அந்த சத்தங்கள் எல்லாம் ஒரே நேரத்துல கலந்து கேட்டுச்சு. மக்கள் பயந்து வீட்டுக்குள்ள பூட்டிக்கிட்டாங்க. யாரும் தூங்கல. காலையில் சூரியன் உதிச்சப்போ அந்த நகரம் முழுக்க காலியாக இருந்தது. மனிதர்கள் போயிட்டாங்க, ஆனா நகரம் மட்டும் அப்படியே நின்னுக்கிட்டு இருந்தது. வீடுகள்ல பாத்திரங்கள், உடைகள், பொம்மைகள் எல்லாமே அப்படியே. மனிதன் மட்டும் இல்ல. அன்னைக்கு பாங்கார் அதிகாரப்பூர்வமா இறந்த நகரம் ஆ மாறிச்சு. மக்கள் அதை மறக்க முயற்சி செய்தாங்க. ஆனா அந்த இடம் மறக்கல. ஆண்டுகள் கழிச்சு சிலர் ஆர்வத்தால, சிலர் சவாலுக்காக, சிலர் புகைப்படம் எடுக்க அந்த இடத்துக்குள் போனாங்க. அவர்களோட அனுபவங்கள் தான் இன்று பாங்கார் கோட்டையை இந்தியாவின் மிக பயங்கர இடம்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்தது.
ஒருத்தர் சொன்னார், நான் இரவில் உள்ள போறேன், உள்ளே நுழைந்த சில நிமிஷங்கள்லே யாரோ என் பின்னாடி நிக்கிற மாதிரி உணர்வு. திரும்பி பார்த்தா யாரும் இல்ல. ஆனா அந்த இடத்திலிருந்து வெளியே வரும்போது என் காலடி சத்தம் மட்டும் இல்ல, இன்னொரு காலடி சத்தமும் கூட வந்ததுன்னு. இன்னொருத்தர் சொன்னார், என் பெயரை யாரோ மெதுவா கூப்பிட்ட மாதிரி கேட்டது. அந்த குரல் பழக்கமானது போல இருந்தது. திரும்பி பார்த்தா யாரும் இல்லைன்னு. சிலர் சொன்னாங்க, அந்த இடத்துல நேரம் வேகமா போயிடும், உள்ள போன பத்து நிமிஷம் வெளியே வந்தப்போ மணி நேரமா மாறிடும்னு. இந்த அனுபவங்கள் எல்லாம் உண்மை இல்லைன்னு சிலர் சொன்னாலும் ஒரு விஷயம் அன்டினயபிள், அந்த இடத்துல நிக்கிற உணர்வு சாதாரணமில்ல. அதனால் தான் இந்திய தொல்லியல் துறை ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அதிகாரப்பூர்வமா ஒரு போர்ட்டு வச்சது. சூரியன் மறைந்த பிறகு சூரியன் உதிக்கிற முன் இந்த இடத்துக்குள் நுழையக்கூடாதுன்னு. இந்தியாவுல வேற எந்த இடத்துக்கும் இப்படிப்பட்ட சட்ட தடை இல்ல. இதுதான் பாங்கார் கோட்டையை வேற எல்லா பயங்கர கதைகளிலிருந்தும் தனியா நிறுத்துது. சட்டம் வந்த பிறகும் சிலர் மீறி உள்ள போனாங்க, சிலர் திரும்பி வந்து சொன்னாங்க, சிலர் மௌனமா இருந்தாங்க. ஆனா யாரும் அது சேஃப் பிளேஸ்னு சொல்லல. பாங்கார் இப்போ ஒரு இடம் மட்டும் இல்ல, அது ஒரு எச்சரிக்கை. சில இடங்களை தொந்தரவு பண்ணாம விட்டுடுன்னு சொல்ற ஒரு நினைவு சின்னம். இப்போ நீ இந்த கதையை கேட்கிற நேரம் நீ பாதுகாப்பான இடத்துல இருக்கலாம். ஆனா அந்த இரவுல பாங்கார்ல இருந்தவர்கள் கூட தங்களை பாதுகாப்பானவர்கள்னு தான் நினைச்சாங்க, இருட்டு வரைக்கும். இப்போ நீ கேட்டுக்கிட்டு இருக்கிற இந்த கதை ஒரு பழைய கால சாபத்தோட முடிவில்லாத எக்கோ மாதிரி தான். ஏன்னா பாங்கார் கோட்டையோட கதை கடந்த காலத்துல முடிஞ்சது இல்ல, அது இன்றைக்கும் நடக்குது. நம்ம காலத்துல நம்ம மாதிரி மனிதர்களோட வாழ்க்கையில காலம் ஓடிச்சு, ராஜாக்கள் மறைந்தாங்க, அரசியல் மாறிச்சு, இந்தியா சுதந்திரம் அடைந்தது. ஆனா ராஜஸ்தான் காட்டுக்குள்ள அந்த ஒரு பள்ளத்தாக்குல மட்டும் காலம் நின்று போன மாதிரி இருக்கு. பாங்கார் நகரம் மனிதர்கள் இல்லாம, ஆனா நினைவுகளோட, பயங்களோட, சத்தங்களோட வாழ்ந்து கொண்டே இருக்கு. மனிதன் இல்லாத இடம் அமைதியா இருக்கும். ஆனா பாங்கார் அமைதியா இல்ல. அது பேசுது, கத்துது, சில நேரம் உன் மனசுக்குள்ள நேரா நுழைஞ்சு உட்காருது. இதனாலதான் இன்றைக்கும் அந்த இடம் விஞ்ஞானிகளுக்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கும் பயணிகளுக்கும் ஒரு புதிரா இருக்குது. சிலர் சொல்றாங்க இது எல்லாம் மனபயம். இடிபாடுகள்ல ஒளி பிரதிபலிப்பு, இரவு நேர காற்றழுத்த மாற்றம், இன்ஃப்ராசவுண்ட்னு. உண்மையிலேயே சில விஷயங்களுக்கு அறிவியல் விளக்கம் இருக்கு. பழைய கட்டிடங்கள்ல குறிப்பிட்ட அதிர்வெண் சத்தங்கள் மனித மூளையில அச்சத்தை தூண்டும், கண்ணுக்கு தெரியாத நிழல்கள் நகர்ற மாதிரி தோன்ற வைக்கும். குறிப்பாக இருட்டில தனியா இருக்கிறப்போ மனித மனசுதான் அதனோட மிகப்பெரிய எதிரி. ஆனா பாங்கார் விஷயத்துல பிரச்சனை என்னன்னா, எல்லா அனுபவங்களும் ஒரே மாதிரி இருக்குது. வெவ்வேறு காலத்துல வெவ்வேறு மனிதர்கள் ஒரே மாதிரியான உணர்வுகளை சொல்றாங்க. பின்னாடி யாரோ இருக்கிற மாதிரி உணர்வு, பெயர் கூப்பிட்ட குரல், காலடி சத்தம், நேரம் வேகமா ஓடுற மாதிரி உணர்வு. இது எல்லாம் கோயின்சிடென்ஸா, இல்ல ஏதாவது இன்னும் ஆழமான விஷயம் இருக்கா? இதனால தான் இந்திய தொல்லியல் துறை ஆர்கியலாஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா சாதாரண எச்சரிக்கை இல்லை, சட்டப்பூர்வமான தடையை கொண்டு வந்தது. சூரியன் மறைந்த பிறகு உள்ளே போகக்கூடாதுன்னு. இன்னா இது பாதுகாப்பு விஷயம் மட்டுமில்ல, இது மனித உயிர் சம்பந்தப்பட்ட விஷயம். அந்த தடை வந்த பிறகும் சிலர் சட்டத்தை மீறி உள்ள போன சம்பவங்கள் இருக்கு. அதிகாரப்பூர்வமாக பதிவு செய்யப்படாதாலும் உள்ளூர் மக்களிடையே பேசப்பட்டும் கதைகள் நிறைய.
ஒரு குழு இளைஞர்கள் நைட் சேலஞ்சுக்காக உள்ள போனாங்க. உள்ள போனது எல்லாரும், வெளியே வந்தது எல்லாரும் இல்லைன்னு ஒரு கிசு கிசு. ஒரு புகைப்பட்ட கலைஞர் இரவு நேர லாங் எக்ஸ்போஷர் ஷாட் எடுக்க போய் கேமரா மட்டும் கிடைத்தது. மனிதன் காணாம போனான்னு ஒரு கதை. உண்மை எது, கற்பனை எது யாருக்கும் தெரியாது. ஆனா இந்த கதைகள் உருவாக காரணமே அந்த இடத்தோட ஆரா. அந்த இடத்துல நின்னா நீ அலோன் இல்லைன்னு ஒரு உணர்வு. அதுதான் மனிதனை பயமுறுத்துது. ஆனா இன்னொரு விஷயம் இருக்கு. பாங்கார் கோட்டையோட வீடுகள்ல ஏன் கூரை இல்ல? ஏன் கட்டிய வீடுகள் இடிந்து போகுது? இதுக்கு உள்ளூர் நம்பிக்கை என்னன்னா சாபம், அறிவியல் என்னன்னா கட்டிட வடிவமைப்பு, காலநிலை. ஆனா இரண்டு விளக்கங்களும் முழுமையான பதில் தரல. ஏன்னா அருகில இருக்கிற மற்ற இடிபாடுகள் அப்படியே இல்ல. பாங்கார் மட்டும் ஏன் இப்படின்னு கேள்வி இன்னும் திறந்தே இருக்கு. இப்போ நீ யோசிக்கணும். ஒரு இடம் உண்மையிலேயே சாபப்பட்டிருந்தா அது மனிதன் போன பிறகும் ஏன் உயிரோட இருக்கணும்? பதில் ஒரே ஒன்று, அந்த இடம் இறக்கல, அது உறங்குது. அதனால தான் பகல் நேரத்துல அது அமைதியா இருக்கும், இரவு வந்ததும் அது விழிக்கும். இந்த கதை கேட்கிறப்போ நீ பயப்படுறது ஆவிகளுக்காக இல்ல, நீ பயப்படுறது மனித நினைவுகளுக்காக. ஒரு காலத்துல அந்த இடத்துல வாழ்ந்தவர்கள், சிரித்தவர்கள், பயந்தவர்கள், ஓடியவர்கள், அந்த உணர்வுகள் எல்லாம் அந்த இடத்துல உறைந்திருக்கு. அதுதான் பாங்கார். ஒரு ஹாண்டட் பிளேஸ் மட்டும் இல்ல, அது ஒரு இமோஷனலி ட்ராப்ட் பிளேஸ். இதனால தான் அங்க போனவங்க சொல்ற ஒரே விஷயம், அந்த இடம் பார்த்துக்கிட்டு இருக்கிற மாதிரி உணர்வு, பார்வை இல்லாம, கண்கள் இல்லாம, ஆனா ஒரு பிரசன்ஸ். இந்த பிரசன்ஸ் தான் மனிதனோட மனசை உடைக்குது. இப்போ இந்த வீடியோ முடிவடையல. ஏன்னா நீ இந்த வீடியோ முடிச்சதும் லைட் போட்டாலும் இந்த கதை உன் மனசுக்குள்ள ஒரு மூலையிலிருந்து கொண்டு நீ தூங்குற முன்னாடி திடீர்னு ஒரு கேள்வியா மாறும். நம்ம எல்லாரும் போயிட் பிறகும் நம்ம நினைவுகள் இந்த இடத்துல மாட்டிக்குமா? ஒரு இடம் மனிதர்களை விட அதிக நாள் வாழுமா? பாங்கார் கோட்டை அதுக்கான ஒரு எச்சரிக்கை. சில இடங்களை ஆராயணும் இல்ல, சில இடங்களை மரியாதையோட விட்டுடணும். ஏன்னா எல்லா கதைகளுக்கும் முடிவு இருக்காது. சில கதைகள் இருட்டில தொடர்ந்துகிட்டே இருக்கும். இப்போ நீ ஹெட்போன் கழட்டுறப்போ ஒரு நிமிஷம் அமைதியா இரு, சுட்டிப்பாரு. நீ தனியா தானா இருக்க, இல்ல அந்த அமைதி கொஞ்சம் கனமா இருக்கு? ஏன்னா பாங்கார் கதை கேட்கிற எல்லாரையும் அது பின்தொடரும். இந்த வீடியோ பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என்ன ஒரு நல்ல பதிவோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.